அனைவருக்கும் அன்பின் வணக்கம். ஆஹ் இந்த கல்வி நாற்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான செயல் செஞ்சுட்டே இருக்காங்க அப்படின்னு. அதாவது எந்த ஒரு குழந்தைக்கும் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அவன் மிகப்பெரிய வெற்றியாளனா மாறுவான். ஆனா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா சரிவர இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அதுக்கு யாராவது முன்னெடுத்து பண்ணணும் அப்படிங்கும் போது நிறைய தன்னார்வலர்கள், நிறைய தொண்டு அமைப்புகள் எல்லாம் பண்றாங்க. அப்படியான ஒரு அமைப்பு தான் வந்து நம்ம கல்வி நாற்பது, S to S, Kanchipuram digital team, இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த அரசாங்க பள்ளி மாணவர்களை தரத்துல உயர்த்தணும் அப்படின்னு மிகச் சிறப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் இவங்க எல்லாம் தாண்டி வந்து இப்போ நமக்கு முன்னாடி பேசின மாவட்ட ஆட்சியாளர் திரு விஸ்வநாதன் சார் வந்து சொன்னாரு, அற்புதமா சொன்னாரு. ஆஹ் அரசாங்க பள்ளி மாணவர்களால முடியாதது எதுவுமே இல்லை, தமிழ் வழியில கல்வி கற்றா கண்டிப்பா நீ ஐஏஎஸ்ஆ உருவாகலாம் அப்படின்னு எங்கிருந்தோ உதாரணங்களை எல்லாம் தன்னையே ஒரு உதாரணமாக காட்டினார். இப்ப நாங்களும் அரசாங்க பள்ளியில பயின்று வந்தோம் அப்படிங்கறது ரொம்ப பெருமையாவே சொல்றோம். இதை கேட்கும் போது ஒரு நூறு மாணவர்களுக்காவது ஒரு தன்னம்பிக்கை வரும். ஒரு நிகழ்ச்சியோட வெற்றி என்ன அப்படின்னா அந்த நேரத்துல அதை கேட்டு அப்படியே காதோட கேட்டு இந்த ரட்சகன் படத்துல மாதிரி நாடி நரம்பெல்லாம் அப்படியே வந்து சூடேறி வந்து அதோட முடிஞ்சு போறா இது கிடையாது. உள்ள போய் அது என்னமோ பண்ணணும், திருப்பி திருப்பி நம்மளை யோசிக்க வைக்கணும். அப்ப இப்ப சார் சொன்ன விஷயம் என்னன்னா, தமிழ் வழியில கற்றா கண்டிப்பா நீயும் மாவட்ட ஆட்சியாளர் ஆகலாம் அப்படிங்கிறது திருப்பி திருப்பி அந்த குழந்தை யோசிக்கும் போது, ஆஹ் அதாவது இங்கிலீஷ் தெரியாதவங்க சொல்லுவாங்க அவனுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு. இங்கிலீஷ் வந்து ஜஸ்ட் ஒரு நாலேஜ் கிடையாது, அது ஒரு மொழி, அவ்வளவுதான். அப்ப வந்து அறிவுக்கு மொழி தடையே கிடையாது, தமிழ் படிச்சா இது வரலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான இதையும் சொல்லி கடைசியில ஒரு பிரபஞ்ச விதியை அற்புதமா சொல்லிட்டு போயிருக்கார். எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஆத்மார்த்தமாக தீவிரமாக நினைக்கிறாயோ அது கண்டிப்பாக உன்னை வந்து அடையும் அப்படிங்கிறதா இயற்கையோட பிரபஞ்ச விதி. அந்த விதி பிரகாரம் நீ ஆத்மார்த்தமா உன்னை நினைச்சினா கண்டிப்பா எந்த துறையாளா இருந்தாலும் நீ அதுல வெற்றியாளனாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான கருத்தை சொன்னாரு. அஹ் சாருக்கு அன்பும் நன்றிகளும் சொல்லிக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு வந்து இவங்க ஏன் கல்வி நாற்பதுன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியுமா? திருக்குறள் எல்லாருமே திருக்குறள் படிப்பீங்க. எப்படி நாலு அதிகாரம் இருக்கு உங்களுக்கு, நாலு அதிகாரம் நாற்பது குறளை மனப்பாடம் பண்ணி மனப்பாட செயலா இருக்கணும், எழுதணும் அப்படின்னு வரும். ஆனா திருக்குறளை நீங்க மனப்பாடமா பண்றதை தாண்டி வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா திருக்குறளை விட வேற எந்த ஒரு நீதி நூலுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆஹ் ஒரு அரசன் எப்படி இருக்கணும், ஒரு ஆட்சியாளன் எப்படி இருக்கணும், ஒரு கல்வி எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம், அம்மா அப்பா குழந்தைன்னு சகல விஷயம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத திருக்குறள்ல சொல்லியிருக்காங்க. அந்த திருக்குறள்ல நாற்பதாவது அதிகாரத்துல கல்வி அப்படின்னு ஒரு பத்து திருக்குறள் கல்விக்காகவே சொல்லியிருக்காரு. அதனோட முதல் குறள் என்ன சொல்லியிருப்பாங்க? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நீ படிக்கிற நூல்களை எல்லாம் நல்லா படி, படிச்சதுக்கு அப்புறம் பரீட்சையில எழுது மார்க் எழுதிட்டு மறந்து போயிரு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நீ படிச்ச நூல்ல என்ன கருத்து இருக்கோ அத வாழ்க்கையில நீ வந்து செயல்படுத்தி காட்டு. இப்ப முன்னாடி பேசிட்டு போன எல்லாருமே கற்ற நூல்கள் அது இருக்கிற கருத்துக்களை தன்னோட வாழ்க்கையிலும் கடைபிடிச்சதுனாலதான் ஒரு மிக உயர்ந்த நிலைக்கு வர முடிஞ்சது. அப்ப அது மாதிரி அந்த திருக்குறள் சொன்னதுக்கு உதாரணமா வாழ்க்கையில தன் படிச்ச நூல்கள், பார்த்த மனிதர்கள், இவங்க எல்லார்கிட்ட இருந்த அனுபவங்களை எடுத்த மனிதர்கள் தான் இன்னைக்கு உலகத்துல ஆகச்சிறந்த மனிதர்களா காலம் கடந்தும் நூற்றாண்டுகள் கடந்தும் கொண்டாடப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்ப நான் இன்னைக்கு யாரை பத்தி பேசுறேன், அவங்களே சொல்லிட்டாங்க, கதை வழி காந்திய சிந்தனைன்னு. நேத்து அக்டோபர் ரெண்டு காந்தியடிகள் பிறந்த தினம். நீங்க உலகத்தோட எந்த மூலைக்கு வேணாலும் போங்க, எங்கிருந்து வந்த அப்படின்னு கேட்டா இந்தியாவிலிருந்து வந்தேன்னு சொன்னா அடுத்த செகண்ட் அவங்க கேட்கிற கேள்வி என்னவா இருக்கும்னா, ஓ மகாத்மா காந்தி பிறந்த மண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப கிட்டத்தட்ட நூறு கோடி மக்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த மகாத்மா காந்தி அவரோட வாழ்க்கை, அவரை வந்து எப்படி மகாத்மாவா மாறினார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே வந்து ஒரு நம்ம வாழ்வுல ஆகச்சிறந்த ஒரு புனித ஆத்மாக்களாக, ஒரு மகா ஆத்மாக்களாக மாற முடியும் அப்படிங்கறத அவர் வாழ்க்கையிலிருந்து நம்ம வெறும் ஆஹ் அந்த வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு மட்டும் இல்ல, படிக்கிற எல்லாத்தையுமே நம்ம வாழ்க்கையிலையும் பயன்படுத்திட்டு போனா மட்டும்தான் வெற்றி கண்டிப்பா நிச்சயமான ஒண்ணு. நீங்க எல்லாருமே பாடத்தில் படிச்சிருப்பீங்க, ஆஹ் காந்தி எப்ப பிறந்தாரு? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தரில் பிறந்தார். அவருடைய தந்தையார் கரம்சந்த் காந்தி, அஹ் தாயார் புட்லிபாய், இதெல்லாமே நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். ஆஹ் இதெல்லாமே படிக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் திருக்குறள்ல சொல்லுவாங்க, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றனு. பிறக்கும் போதே புகழோட பிறக்கணும்னு. ஆனா இவர் பிறக்கும் போதெல்லாம் எந்த புகழோடையும் பிறக்கல. ஆஹ் ஸ்கூல் நாட்கள்ல க பள்ளி நாட்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு ஆவரேஜ் மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய ஒரு மாணவனா தான் இருந்தார். ஆனா அப்படி இருந்த இவரை உயர்த்தின விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத நான் இன்னைக்கு வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். அவர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அவர்கிட்ட நம்ம காந்தியடிகள் கிட்ட ரொம்ப வியந்து பாக்குற விஷயமே என்ன அப்படின்னா, அவருடைய வாய்மை, அகிம்சை, எளிமை, எல்லார் மேலையும் அன்பு செலுத்தக்கூடிய விஷயம். இதைத்தான் வந்து அவருக்கு வந்து மகாத்மாவா மாத்துறது. அவருக்கு யார் மகாத்மா அப்படின்னு பேர் வச்சா ரவீந்திரநாத் தாகூர் தான். சமஸ்கிருதத்துல மகாத்மா அப்படின்னா ஒரு சிறந்த ஆண் ஆன்மா அப்படின்ற ஒரு பொருள்ல பேர் வச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பாத்தீங்க அப்படின்னா டைம் பத்திரிகை இந்த ஆண்டின் மிகச்சிறந்த மனிதர் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் காந்தியடிகளுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப காந்தியடிகள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல பம்பாய் பல்கலைக்கழகத்துல மெட்ரிகுலேஷன் படிப்பை முடிச்சாச்சு. அடுத்து மேற்கொண்டு என்ன படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆலோசனை வரும்போது கல்லூரி படிச்சு ஒரு வழக்கறிஞர் ஆகணும் அப்படிங்கறது அவரோட ஆசை. ஆனா கல்லூரி மூணு வருஷம் முடிச்சா அதுக்கப்புறம் வழக்கறிஞர் படிச்சா வருடங்கள் வீணா போகும். அதனால நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா, லண்டன்ல மூணே வருஷம் பாரிஸ்டர் பட்டம் பெற்றுனா உடனே வழக்கறிஞரா நீ செயல்படலாம் அப்படின்னு சொன்னது அங்க போக விரும்புறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல அவரு லண்டன் போறாரு. அங்க போயிட்டு மூணு வருஷம் படிச்சு பாரிஸ்டர் பட்டம் வாங்குறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பாரிஸ்டர் பட்டம் வாங்கியாச்சு. தொண்ணூத்தி மூணுல அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுல வழக்கறிஞரா பணியாற்ற ஆரம்பிக்கிறார். அவரோட வாழ்க்கையில ஆஹ் அதாவது ஒரு தேசிய வேட்கை வந்த இடம் அப்படின்னா அது அந்த தென்னாப்பிரிக்காவுலதான். அங்க நிறவெறி தலைவிரித்தாடுது. இன்னைக்கும் கூட நம்ம அமெரிக்காவுல பார்ப்போம், ஒரு போலீஸ் அதிகாரி அடிச்சு கொன்னது இதெல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா? அந் அப்பையும் அந்த இது நிறவெறி, கருப்பு வெள்ளை நிறவெறி இருந்துகிட்டே இருந்துச்சு. அங்க தென்னாப்பிரிக்காவுல நிறைய கூலி தொழிலாளர்களா இந்தியர்கள் அங்க போய் இருந்தாங்க. சோ அந்த நிறத்தின் காரணமாக என்ன பண்ணாங்கன்னா அவங்க கூலி தொழிலாளர்களை அடிமை மாதிரியும் நடத்திட்டு இருந்தாங்க. அப்ப வந்து என்ன ஆகுது, காந்தியும் வந்து நம்மள மாதிரி அந்த டஸ்கி கலர் தானே, அந்த மாநிறம் தானே. அப்ப என்னாச்சு அப்படின்னா அவர் அங்க வழக்கறிஞரா ஒரு உயர்ந்த பதவியில இருந்தா கூட ஒரு முறை, இது நான் இந்த கதை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ரயில்ல போயிட்டு இருக்கும்போது முதல் வகுப்பு பயணிச்சீட்டு இவருக்கு இருக்குது. அதுல பயணிக்கும் போது அங்க இருக்கிற வெள்ளைக்காரங்களுக்கு பிடிக்கல, இவன் என்னடா கருப்ப நமக்கு கூட நம்ம கூட அவன் பயணம் பண்றதா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போன்றாங்க. நான் காசு கொடுத்து வந்திருக்கிறேன், நான் முதல் வகுப்புலதான் பயணம் பண்ணுவேன் காந்தி திட்டமா சொல்லியிருக்காரு. இவனுங்க சொல்லி சொல்லி பார்த்து காந்தி கேட்கல. உடனே வந்து டிக்கெட் பரிசோதகரை கூட்டிட்டு வந்து இவனை வெளியே அனுப்புங்க இந்த கருப்பனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரு ஆனா மட்டும் சொல்றாரு, காந்தி நான் போக மாட்டேன்னு அப்படியே கையை கட்டி திடமா அந்த இடத்துல அப்படியே உட்காந்துகிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவரை குண்டு கட்டா தூக்கி வெளியே போட்டாங்க. அவமானம் இருந்தா கூட, அவமானம் ஆக்ரோஷம் இருந்தா கூட இதை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முதல் விதை அவருக்குள்ள விழுந்த இடம் அது. அதே மாதிரியே ஒரு தலைப்பாகை கட்டுவாராம். அங்க வந்து கோர்ட்ல வந்து இவர் வாதாடும் போது தலைப்பாகை கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது ஆஹ் கூலி தொழிலாளர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு சட்டம். சோ இதையெல்லாம் எதிர்க்கணும்னு தன்னுடைய முதல் இதை அவர் அங்கதான் ஆரம்பிச்சிருக்காரு. இருபது வருடங்கள் கிட்டத்தட்ட தென்னாப்பிரிக்காவுலதான் இருந்து நிறவெறிக்கு எதிராக போராடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலதான் தாயகம் திரும்பி வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்குள்ள இரண்டே வருடத்துல ஒரு அசைக்க முடியாத இந்திய தேசிய காங்கிரஸில் ஒரு அசைக்க முடியாத சக்தியா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் நாம பார்த்திருப்போம் உப்பு சத்தியாகிரகம், சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணி நமக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைச்சது. இது எல்லாமே நாம புத்தகங்களை படிக்கக்கூடிய வரலாறு. அதை தாண்டி அவரை மகாத்மாவா கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல இப்ப எல் இவங்க எல்லாருமே சொன்னாங்க புத்தகம் வாசிக்கணும் புத்தகம் வாசிக்கணும் அப்படின்னு. உண்மையில புத்தகம் வாசிக்கிறது ரொம்ப அற்புதமான பழக்கம். ஏன்னு கேட்டா நம்ம நண்பர்கள், நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் வந்து எப்படிங்க நல்ல நண்பர்களா இருந்தா அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நீ தப்பு செஞ்சா இல்ல இது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இதே கெட்ட நண்பர்கள்னா பண்றா பண்றா பாத்துக்கலாம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை இன்னும் உற்சாகப்படுத்துவாங்க. அப்ப அந்த மனிதர்கள் அப்படிங்கிற நட்பை தாண்டி ஒரு புத்தகத்தை நீ நண்பனா வச்சுட்ட அப்படின்னா அந்த புத்தகம் உன்னை சிறப்பான வழியில தான் நடத்தி கொண்டு போகும். அப்ப காந்தியடிகளுக்கு முதல்ல அந்த பழக்கம் கிடையாது. பாட புத்தக சராசரி மாணவனும் கூட வேற எந்த புத்தகமும் படிக்கவும் மாட்டார். ஆஹ் ஒரு சமயம் அவங்க அப்பா ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்திருக்காரு. அது சிரவணன் அப்படிங்கிற ஒரு பையனை பத்திய ராமாயணத்துல வரக்கூடிய ஒரு கதை. அதை ஒரு நாடக வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். அது எதேச்சையா எடுத்து வாழ்க்கையில ஒரு சின்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன செயல் அல்லது ஒரு நிகழ்வு வந்து வாழ்க்கையவே வந்து நம்மளை உயர்த்தும் இல்ல தாழ்த்தும் அப்படிம்பாங்க. அந்த நிகழ்வு தான் அவருடைய வாழ்வுல புரட்டி போட்ட ஒரு சம்பவம். அப்ப அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த சிரவணன் கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தாய் பாசத்துக்கு உதாரணமா சிரவணன் தான் சொல்லுவாங்க.
அந்த சிரவணனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே கண்ணு தெரியாதவங்க. அப்ப இவன் எங்க போனாலுமே என்ன பண்ணுவான்னா, அந்த தராசு மாதிரி ஒரு இது பண்ணி ஒரு சைடு அம்மாவையும் ஒரு சைடு அப்பாவையும் உட்கார வச்சுக்கிட்டு எங்க போனாலும் தோல்ல சுமந்துக்கிட்டு தான் எடுத்துட்டு போவானா. அப்படி போற சமயத்துல ஒரு முறை அவங்க காட்டு வழியா போகும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப தாகம் அடிச்சிருது. ஆஹ் ஆனா ரொம்ப தாகமா இருக்குது, எப்படியாவது தண்ணி கொண்டு வந்து கொடுன்னு கேக்குறாங்க. அந்த தராசு அதை இறக்கி வச்சுட்டு சிறுவனன் தண்ணி எடுக்க போறான். அப்படி அங்க இருக்கிற அருகில் இருக்க நீர்நிலையில ஆஹ் தண்ணி மோக்கும் போது புளக் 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 அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டிருக்கு அந்த குடுவையில முண்டு எடுக்கும் பொழுது. அது அப்ப வந்து தசரத சக்கரவர்த்தி என்ன பண்ணிக்கிறாரு, வேட்டையாட வந்தவர் அந்த கிளக் கிளக் அந்த புளக் புளக் சத்தம் கேட்ட உடனே ஏதோ ஒரு மான் தான் வந்து தண்ணி குடிக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்பு எய்தி கொன்றுறாரு. ஆனா அங்க வந்து பார்த்தா ஒரு சிறுவன் இறந்திருக்கான் அப்படின்னு பாக்குறாரு. அந்த சாகும் தருவாயில கூட அந்த பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, எங்க அப்பா அம்மா ரொம்ப தாகத்தோட இருக்காங்க, தயவு செய்து தண்ணி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னா அந்த கதையத்தான் படிக்கிறார். அதை படிக்கும் போது அவருக்குள்ள உள்ள என்னமோ பண்ணுது. அதுக்கு முன்னாடியே அப்பா அம்மா வேலை ரொம்ப பாசமா இருந்தாலும் கூட அந்த நாடகம் அந்த புத்தகத்தை படிச்சதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கையில அம்மா அப்பா சொல் வேத மந்திரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. அப்போ ஒரு புத்தகம் தான் அவருடைய வாழ்வை மாற்றிய முதல் விஷயம். அடுத்து நம்ம காந்தியடிகள் சொன்னாலே என்ன சொல்லிடுவோம், ஹரிச்சந்திரன் கதை. ஹரிச்சந்திரன் கதை நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க, ஆஹ் இல்ல அப்பா அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த ஒரு கட்டத்திலையும் நான் பொய்யே பேச மாட்டேன் அப்படின்னு உண்மையை மட்டுமே பேசிட்டு இருந்தவன் எவ்வளவு கஷ்டப்பட்டா, அதுக்கப்புறம் அவனுக்கு எவ்வளவு மேன் ஒரு மேன்மை நிலை வந்துச்சு அப்படிங்கிற கதை அந்த ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் காந்தி என்ன பண்ணாரா, இனிமேல் நானும் ஹரிச்சந்திரன் மாதிரி எக்காரண கொண்டும் பொய்யே சொல்ல மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாய்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஆனா எப்பயுமே நம்ம உறுதி எடுப்போம். இப்ப நியூ இயர் அன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், இனிமேல் அதை பண்ண மாட்டோம் இதை பண்ண மாட்டேன்னு. ஆனா ரெண்டாவது நாள் விட்டுட்டு மூணாவது வேற பண்ண ஆரம்பிச்சிருவோம். காந்தியும் அதே மாதிரி அந்த உறுதிமொழி எடுத்திருக்காரு. ஆனா அதை மீறக்கூடிய சூழ்நிலைகள் வந்துச்சு. அவரு பொய் பேச வேண்டி இருந்துச்சு, திருட வேண்டி இருந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஆனாலும் அந்த நல்ல நூல்கள் படிக்கிறவங்க இதெல்லாம் கேட்கும் போது என்ன ஆகும்னா, உள்ள ஒரு குற்ற உணர்ச்சி குத்திக்கிட்டே இருந்திருக்குது, நம்ம தப்பு பண்ணிட்டோம் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்ப என்ன பண்றாரு, அவர் பண்ண தப்பை எல்லாத்தையுமே ஒரு கடிதமா எழுதி அவங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு நினைச்சிட்டா, இப்ப வீட்டுல நீ தப்பு பண்ணிட்ட திருடிட்ட அப்பா அம்மாக்கு சொன்னா என்ன பண்ணுவாங்க, விட்டு வெள்ளாசு சாத்து சாத்துக்கு சாத்திடுவாங்கல்ல. அதைத்தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஏன்னா தப்பு பண்ணா அப்பா அம்மா ஏத்துக்க மாட்டாங்க, தான் குழந்தை ரொம்ப யோகியனா உத்தமனா வளரணும் தான் எந்த தாயும் தகப்பனும் நினைப்பாங்க இல்லையா. அப்ப அந்த கடிதத்தை படிக்கிறாரு. படிச்ச உடனே அவங்க அப்பா அப்படியே கண்ணீர் சின்ன அழுகுறாரு. ஆஹ் காந்தியடிகளுக்கு அது வரைக்கும் அப்படியே கிடுகிடு கிடுகிடுன்னு கையெல்லாம் நடுங்குது, எங்க அப்பா அம்மா அப்பா அடிச்சிருவாரோ அப்படின்னு. ஆனா அந்த லெட்டரை அப்படியே கிழிச்சு தூக்கி போட்டுட்டு அவங்க அப்பா வந்து, கண்ணா வாழ்க்கையில தவறு செய்யறது சகஜம்தான், ஆனா இதுக்கப்புறம் நீ செய்ய மாட்ட அப்படிங்கிற எனக்கு உறுதிமொழியை கொடு அப்படிங்கிறார்.
அப்பதான் காந்தி கத்துக்கிட்டாரு, ஒரு தவறு செய்தவனை தண்டிப்பதை விட மன்னிப்பது ஆகச் சிறந்த செயல். அந்த மன்னிப்பு வந்து திருப்பி அந்த தவறை நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கட்டத்திலையுமே செய்ய விடாது. அதுதான் வந்து அகிம்சை. அகிம்சை வந்து உண்மையிலே நம்மளை இம்சை பண்ணும். அதுல மன்னிக்கிற விஷயம் வந்து இம்சை பண்ணும். அதுல இருந்து தான் காந்தி அந்த அகிம்சை அப்படிங்கிற கொள்கையை அவங்க அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்டு அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சார். அந்த அகிம்சை கடைபிடிச்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம மகாத்மாவா கொண்டாடுறோம். அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டா அந்த வாக்குறுதியை மீறாம இருக்கிறது எப்படி அப்படிங்கிற அடுத்த ஒரு செயல். அதாவது எடுத்த செயல்ல எக்காரணம் கொண்டும் என்ன இது நிர்பந்தங்கள் வந்தாலும் அதில் உறுதியா இருப்பது அப்படிங்கிற இரண்டாவது குணம். அவர் என்ன பண்ணாரு, அந்த மெட்ரிகுலேஷன் முடிச்சு ஃபாரின்ல படிக்க போனார் இல்லையா? அப்ப போற சமயத்துல அவங்க அம்மாவுக்கு பயம். எங்க வெளிநாட்டுக்கு போனா அவங்க அம்மா ரொம்ப ஆச்சார ஒழுக்கங்கள் நிறைஞ்சவங்க, வெளிநாட்டுக்கு போனா தன் பையன் எங்கேயாவது கெட்டு போயிருவானோ, வேணாம் நம்ம கண்ணு முன்னாடியே பையன் இருக்கட்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்ப வந்து இல்லம்மா நான் எங்க போனாலுமே வந்து நான் நல்ல பையனாத்தான் இருப்பேன் அப்படிங்கும் போது அவங்க அம்மா ஒரு சத்தியம் கேக்குறாங்க. மது, மாது, மாமிசம் இந்த மூணையும் நீ தொடக்கூடாது எக்காரணம் கொண்டு அப்படின்னு அவங்க அம்மா சத்தியம் வாங்குறாங்க. அந்த சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு தான் இவரு லண்டன் கிளம்புறாரு. ஆஹ் சொன்ன மாதிரி விதி வழியது இல்லையா, எங்க போனாலும் அதோட வேலையை காட்டியே தான் தீரும். கப்பல்ல போகும்போது இவருக்கு சைவ உணவுகள் கிடைக்கல. ஆனாலும் அங்க என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் கொண்டு போயிருந்த பழங்கள் இதை வச்சு அப்படியே ஒப்பேத்திட்டாரு. ஆஹ் லண்டன்ல போயும் அங்க இருக்கையில அவங்க நண்பர்கள் சொல்றாங்க, இந்த நாட்டோட சீதோஷ்ண சூழ்நிலைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் நீ வந்து மதுவும் சாப்பிட்டாகணும், ஆஹ் மாமிசமும் சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல நான் எங்க அம்மாக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், நான் எக்காரணத்தை கொண்டும் மீற மாட்டேன் அப்படின்னு. சப்போஸ் உனக்கு சைவ உணவே கிடைக்கலன்னா என்னப்பா பண்ணுவ அப்படின்னு கேக்குறாரு. அப்படி கிடைக்கலன்னா நான் படிப்பை நிறுத்திட்டு அப்படியே திருப்பி எங்க ஊருக்கு போயிருவேன் அப்படின்னு காந்தி சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அவரு சுயமா வந்து சமையல் பண்ணி கத்துக்கிட்டு அவருக்கு தேவையானதை சமைச்சு சாப்பிட்டாரு அப்படின்னு நிறைய அவரோட சத்திய சோதனை புத்தகத்துல வந்திருக்கும். அப்போ எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா கொடுத்த அந்த சத்தியம், அந்த ஒரு இதுதான் எல்லா இடங்கள்லயுமே அவர் கொடுத்த வாக்கை மீறாம மிகச்சரியா நடந்ததற்கான ஒரு ஆதி விதை வந்து அங்கதான் ஆரம்பிச்சுது. அப்ப இந்த ரெண்டு குணங்கள் பார்த்தாச்சு. இது எல்லாமே மகாத்மா. அடுத்து இது தாண்டி அகிம்சை பார்த்தா வாய்மை பார்த்தாச்சு. அடுத்து என்னன்னா எளிய மனிதர்கள் மேல எப்படி அன்பா இருக்கிறது. இப்போ சாதாரணமா பார்த்தா ஒரு சொல்ற மாதிரி பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு, தன் பெண்டு தன் பிள்ளை தன் வீடு அப்படின்னு வாழ்ற மனிதர்களுக்கு மத்தியில தன் வீ தன் உலகம் தன் மக்கள் அப்படின்னு வாழக்கூடிய ஒரு மனிதரா மாறின கட்டம் எங்க அப்படின்னா, ஆஹ் காந்தியடிகள் வந்து பாரிஸ்டர் பட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் அவரு பணியாற்றிட்டு இருக்கிற காலகட்டத்துல ஆஹ் சாயந்தர நேரம் என்ன பண்ணுவாரா, மாலை நேரத்துல சமூக பணி நிறைய செய்வாரா. அப்போ ஒரு நாள் இவர் வீட்டுல வேலை முடிஞ்சிருக்கிற நேரத்துல ஒரு குஷ்ட நோயாளி வந்திருக்காரு. ஒரு தொழு நோயாளி வந்து பிச்சை கேட்டிருக்காரு. இப்ப நம்ம எல்லாம் பிச்சை கேட்டா என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு நல்ல இறக்கமுள்ள மனசுங்களா இருந்தா நல்ல சாப்பாடு கொடுத்து கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்து போப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா காந்தியடிகளுக்கு வந்து ஒரு நேரம் சாப்பாட்டை கொடுத்து அவனை அனுப்புறதுக்கு மனசு கிடையாது. அவனை உட்கார வச்சு, உனக்கு ஏன் நோய் வந்துச்சு, உன் குடும்பம் இல்லையா, ஏன் பிச்சை எடுக்கிறதுக்காக வந்த அப்படின்னு அவங்க கிட்ட பேசி சாப்பாடு கொடுத்து கூடவே தங்க வச்சுக்கிட்டார். தங்க வச்சது மட்டும் இல்லாம அந்த புண்ணுக்கு இவரே வைத்தியம் பார்த்தாரு. அந்த புண்ணை எல்லாம் தொடச்சு அதுக்கு வைத்தியம் பார்த்துட்டு கொஞ்ச நாள் அவங்க கூடயே வச்சு அப்புறம் இதற்கான ஒரு மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அப்போ அந்த இடத்துல இருந்துதான் நம்ம எளிய மனிதர்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு குணம் வந்துச்சு. அப்ப இவரோட ஒரு வழக்குல ஜெயிச்சதுக்காக நண்பர் ஒரு நன்கொடை கொடுக்குறாரு. அதைய வச்சு என்ன பண்றாருன்னா ஏழை மக்களுக்காக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு. அதுல டாக்டர் பூத் அப்படிங்கிறவரை நியமிச்சு மீதி நேரம் இவரும் போய் அங்க வந்து எளிய மக்களுக்கு இவரே வந்து அவர் கையாலேயே சுத்தம் பண்ணி மருந்திடுவாராம். அப்ப இது எவ்வளவு பேருக்கு வரும்? நம்ம இப்ப வந்து சாதாரணமா ஒரு மண்ணை தொட்டாலே ஹைஜெனிக் போய் உடனே கை கழுவு அப்படிங்கிறோம். ஒரு நோயாளிய அருவருப்பு பார்க்காம அது செய்யக்கூடிய அந்த எளிய மனிதர்கள் மேலையும் அந்த காட்டக்கூடிய அந்த அன்பு தான் இவரை வந்து ஒரு மிகச்சிறந்த மகாத்மாவா மாத்துச்சு. சரி, இதையெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய அவருடைய வாழ்க்கையில் நடந்துட்டு வந்தாலும் மிக முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னா, காந்தி கிட்ட பார்த்தா எளிமை. ஒரு வேட்டி கட்டியிருப்பாரு, ஒரு துண்டை போட்டிருப்பாரு, ஒரு கண்ணாடி, கைத்தறி. காந்தி அப்படின்னா அதுதான் நம்ம ஞாபகத்துல வரும். இந்த எளிமைக்கு எப்படி மாறுறார்? அதுக்கு முன்னாடி இவரெல்லாம் பயங்கரமா கோட் ஷூட் போடுற ஆள் தான், பயங்கரமா வந்து வேட்டி சட்டை ஆஹ் அங்கவஸ்திரம் தலப்பாக இப்படி எல்லாம் கட்டிட்டு இருந்தாரு. எப்படி எளிமையா மாறினாரு? அந்த காந்தி கிடைக்கு அடையாளமா நம்ம சொல்லக்கூடிய விஷயமே எளிமைதான். அந்த எளிமைக்கு எப்படி வந்தாருன்னா அதுக்கும் ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஏப்ரல் பதினஞ்சாலு தான் முதல் முறையா வந்து இவருடைய சத்தியாகிரகத்தை ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு என்ன பண்றாரு அப்படின்னா, முதல் முதல்ல விவசாயிகளை தான் சந்திக்க போறார். விவசாயிகளை சந்திக்க பீகார் மாநிலத்துக்கு போறாரு. ஆஹ் அங்க போகையில ரயில்வே ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட மக்கள் வந்து கூடியிருக்காங்க. எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள் தான். எல்லாருமே பார்த்தா பாவமா ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா கிழிஞ்சு, ஆஹ் பெண்கள் எல்லாம் இன்னும் பரிதாபமா தலையில முக்காடு போட்டுட்டு அவங்கள பார்க்கவே அவ்வளவு பரிதாபமா இருக்குது. அவங்க கிட்ட பேசும்போதான் தெரியுது, அந்த மாவட்ட ஒரு ஆங்கிலேயன் தான் அங்க மாவட்ட ஆட்சியாளர் நீல் அப்படின்னு, அவரோட நிலங்கள்ல தான் இவங்க எல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு கொத்தடிமை மாதிரி அவங்க எல்லாம் அங்க இருந்திருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி பெண்களை படுத்துற கொடுமை இன்னும் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு. அவங்களுக்கு இயற்கை உபாதை வந்தா கூட அதை கழிக்கிறதுக்கு கூட நேரம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க கஷ்டத்தை சொல்றாங்க. அதுக்கு இல்லாம அவங்க காலணி செருப்பு போடக்கூடாது அப்படின்னு அந்த அடிமை மக்களுக்கு ஒரு இது இருந்திருக்கு. அன்னைக்கு வந்து இவர் என்ன பண்ணார், நானும் செருப்பு போட மாட்டேன்னு காலடியா அன்னையோட விட்டாரு. அடுத்து என்னன்னா, அந்த மக்கள் சுகாதாரமாவும் இல்ல, கிராமத்து மக்களுக்கு சுகாதாரத்தை பத்தியும் தெரியல. அப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் கூட்டிட்டு தன்னுடைய மனைவி கஸ்தூரிபா எல்லாரையுமே கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் பெண்கள் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும், ஆண்களை காட்டிலும் பெண்கள், ஏன்னா அதுதான் வந்து சுத்தமா இருந்தா தான் உன்னை மூலமா குழந்தைக்கு வரும், நாளைக்கு அந்த பிரசவம் இது மாதிரியான நேரக்கட்டங்கள்ல சுத்தம் ரொம்ப முக்கியமான விஷயம், டெய்லி குளிக்கணும், துவைச்சு துணி கட்டணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க.
ஆஹ் அதாவது கூழானாலும் குடித்து குடி, கந்தலானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்ற மாதிரி அப்ப சொல்ல கஸ்தூரிபா பெண்கள் இடையில பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது ஒரு பெண் சொல்றாங்களா, எங்க வீட்டை பாருமா, எங்கேயாவது ட்ரெஸ் வைக்கிறதுக்கு ஒரு சூட் கேஸோ இல்ல ஏதாவது அலமாரியா இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. எங்கிட்ட இருக்கிறது இந்த ஒரே ஒரு சேலை தான். குளிச்சுட்டு இதை துவைச்சு அந்த காய போடுற நேரத்துல எனக்கு மாத்தி கட்டிக்கிறதுக்கு ஒரு உடை கிடையாது. அது எப்படியாவது சொல்லி காந்தி கிட்ட எனக்கு ஒரு உடை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி கேட்டிருக்காங்க. அப்ப தன்னுடைய மேல் துண்டை எடுத்து அந்த பொண்ணுக்கு மாற்றுடைய கொடுத்தாரு. அதுல இருந்து ஆஹ் எளிமையா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வந்தது. அடுத்து அவரோட தலைப்பாகை பார்த்த அப்படின்னா அப்பயும் தலைப்பாகை அதுக்கப்புறம் விட்டார். நம்ம கட்டுற தலைப்பாகை நாலு பேரோட மானத்தை காப்பாத்துமே அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பாகை காப்ப கட்டுறதை விட்டார். அது எல்லாம் தாண்டி அடுத்து வந்து அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் மெயினா இங்க வந்து பருத்தி, நம்ம கிட்ட இருந்து பருத்தியை எடுத்துட்டு போயிட்டு தான் அவங்க உடை செஞ்சு அதை நமக்கே கொண்டு வந்து திருப்பி வித்தாங்க. அப்ப கோயம்புத்தூர் இது மாதிரி நிறைய இடங்கள் வந்து மான்செஸ்டரா இருந்துச்சு பருத்தி இதுல. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட உடையை நாம வாங்கணுமா, அதை ஒரு நாடு வந்து முதல்ல தன்னிறைவாகணும்னா சுயசார்பு பொருளாதாரம். இப்ப வீட்டுல பெண்களே இருக்காங்க அப்படின்னா ஆஹ் அவங்க தன்னிச்சையா சம்பாதிக்கணும், ஒரு பொருளாதாரம் அவங்களுக்கு சுயமா சம்பாதிக்கணும். அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு அது ரொம்ப முக்கியம் இல்ல. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்நிய உடைகளை நம்ம வாங்கக்கூடாது, நாமளே உடைகள் தயாரிக்கணும். பருத்தி விளைவிக்கிற நாமளே நாமளே உடைகள் தயாரிக்கணும்னா அப்பதான் அந்த ராட்டையை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை வருது. எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னா காசு வேணும், அந்த காசு வேணும்னா நிதி திரட்டணும் அப்படிங்கிற யோசனைனா அதுக்கப்புறம் ஒரு அந்த நேரத்துலதான் இனி கதராடைகள் மட்டும்தான் நான் உடுத்துவேன் அப்படின்னு சொல்லி அந்த எளிமையா மாறின காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படியே அந்த எளிமையா மாறிட்டார். அதுக்கடுத்து இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஆஹ் இந்த நிதி திரட்டணும், ராட்டை வாங்குறதுக்கு அதுக்கு தேவையான பஞ்சு வாங்குறதுக்கு அப்படிங்கும்போது இவரு நிதி திரட்டணுங்கிறதுக்காக ஊர் ஊரா நகர நகரமா எல்லா பக்கமே போய்கிட்டே இருக்கிறாரு. ஆஹ் போயிட்டே இருக்கும்போது ஒரிசா மாநிலத்துல அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல போயிட்டு இவரு பேசுறாரு, என்ன பிரச்சனை, நம்ம அந்நிய துணிகளை போடக்கூடாது, நாம தயாரிக்கிற துணிகளையே இதை பண்ணணும், அது மூலமா நம்ம பொருளாதாரம் அதிகமாகும், நம்ம அந்நியனுக்கு அடிமை இல்லாம இருக்கலாம் அப்படின்னு நல்லா பேசிட்டு எனக்கு நிதி கொடுங்க அப்படின்னு, அன்புக்குரியவர்களே எனக்கு நீங்க எவ்வளவு முடியுதோ அவ்வளவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்படி கேட்கும்போது எல்லாரும் முண்டி அடிச்சு கூட்டத்துல போயிட்டு கழுத்துல காதுல போட்டது கொண்டு போன பணம் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல அந்த கூட்டத்துல ஒரு சலசலப்பு, ஒரு வயசான ஒரு மூதாட்டி, ஒரு அம்மா அப்படியே தலையெல்லாம் நரைச்சு போய் முகமெல்லாம் அப்படியே சுருங்கி போய் நடக்க முடியாம இப்படி குரூம் போட்டு அந்த அம்மா நடந்து வராங்க. எல்லாருக்குமே என்ன பண்றாங்கன்னா, காந்தி கிட்ட நேரடியா கொடுக்க முடியாது அப்படின்னா அங்க இருக்கிற தொண்டர்கள் கிட்ட பணத்தை கொடுத்து அஹ் காந்தி கிட்ட கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மூதாட்டி வந்து குடுக்கல, நீ என்கிட்ட கொடுத்துருமா, நான் பாபுஜி கிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நான் பாபுஜி கையில தான் கொடுக்கணும், நான் பாபுஜி கையில தான் கொடுக்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்படி அந்த அம்மா சொல்லும் பொழுது இவங்களும் மல்லு கட்டி பாக்குறாங்க, முடியல. அந்த வயசான அம்மா இல்ல உங்க கையில எல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், நான் பாபுஜி கையில தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு எவ்வளவு நேரம் தான் ஒரு வயசான அம்மா கூட மல்லு கட்ட முடியும், சரின்னு இவங்களும் அனுமதிச்சுட்டாங்க. அனுமதிச்ச உடனே அந்த அம்மா மேடை ஏறி போறாங்க. காந்திஜி பார்த்த உடனே அப்படியே கையெடுத்து கும்பிட்டு போய் காலை தொடுறாங்க.
தொட்டுட்டு அவங்க சொல்றாங்க, பாபுஜி நீங்க ரொம்ப நல்ல காரியம் பண்றீங்க, நீங்க ரொம்ப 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 நல்லா இருக்கணும், ஆஹ் எல்லாரும் நிறைய குடுக்குறாங்க, நீங்க கேட்டு எப்ப கேட்பீங்கன்னு காத்திருந்த மாதிரி நிறைய குடுக்குறாங்க, அள்ளி குடுக்குறாங்க, எனக்கு கிள்ளி குடுக்கறது கூட எங்கிட்ட எதுவுமே கிடையாது, ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்குது, அதை நீங்க வாங்கிக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு சொல்றாரு. உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சேலையில ஒரு செப்பு காசு ஒண்ணு முடிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த காசை அவுத்து அதை கொண்டு வந்து பாபுஜி கையில குடுக்குறாங்க. அப்படியே கண் கலங்கிடுறாரு. அதாவது கொடுப்பதற்கு மனம் வேணும். எக்கச்சக்கமா பணம் இருக்கிறவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இந்த அம்மாவோட உடையையும் தோற்றத்தையும் பார்த்தா இந்த துணியை தவிர வேற துணியை அந்த அம்மா கிட்ட இருக்கா, அடுத்த வேளை சோத்துக்கு இந்த அம்மாவுக்கு வழி இருக்கான்னு தெரியாது. ஆனாலும் தங்கிட்டு இருக்கிற காசை கொண்டு வந்து அந்த அம்மா கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் ரொம்ப கண்கலங்கிட்டாரு. எனக்கு வாழ்க்கையில எத்தனையோ பரிசு பொருள்கள் வந்திருக்குது, எல்லாம் தாண்டி இந்த காசுதான் பொக்கிசம் அப்படின்னு அந்த காசை அவரே வச்சுக்கிட்டாராம். இவங்களும் நிதி திரட்டுறா அந்த மூதாட்டி கொடுத்தவன் தான் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப சொல்லிட்டாரு, எதை வேணாலும் நான் ஆயிரக்கணக்குல வந்துச்சு எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், இந்த செப்பு காசை மட்டும் நான் கண்டிப்பா தரமாட்டேன், இது அத்தனையிலையும் விலை உயர்ந்தது இந்த செப்பு காசுன்னு. அவரு இறக்குற வரைக்குமே அந்த செப்பு காசை தன்னோட வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இப்ப இந்த நிறைய அவரோட வாழ்க்கையில இன்னும் சொல்லிட்டே காந்திஜி பத்தி பேசணும்னா நிறைய ஒரு நிகழ்வெல்லாம் பத்தாது, நிறைய நிகழ்வு, கொடுக்கப்பட்ட காலமும் கம்மி. அதுல நாலே கதை. அவரை மகாத்மாவா இருக்க அகிம்சை, வாய்மை, எளிமை, எளிய உயிர்களிடத்துல அன்பு, இந்த விஷயங்கள் தான் அவர் ஒரு பெரிய மகாத்மாவா ஒரு புண்ணிய ஆத்மாவா மாத்துச்சு. அப்ப நம்மளுமே வந்து ஆஹ் இந்த செயல்களை எல்லாம் முடிந்த அளவு கடைபிடித்தோம் அப்படின்னம்னா நாமளும் ஒரு மிகச்சிறிய ஆன்மாக்களாக வருவோம் அப்படிங்கிறதா காந்தியடிகளுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொடுக்க பாடம். இன்னைக்கு மட்டும் இல்ல, காலங்காலமா இனி என்னைக்குமே ஒரு மனித குலம் இருக்கிற வரைக்குமே ஆஹ் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தலைவரா காந்தியடிகள் இருப்பாரு, நினைக்கக்கூடிய தலைவரா இருப்பார். அப்ப எதனாலன்னா இந்த சிந்தனைகள் மூலமா தான் இப்ப கேட்கிற எல்லாரும் மனதிலையுமே வந்து அஹ் இந்த சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சமாவது விளைந்து நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்துச்சு அப்படின்னா அதை விட ஆகச்சிறந்த செயல் எதுவும் இல்லை. படித்து கடந்து விடாமல், கேட்டும் கடந்து விடாமல், கேட்கிறத வாழ்க்கையில செயல்படுத்தி கடைபிடித்து எல்லாரும் மேன்மை மக்களா வரணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிற எல்லா குழந்தைகளையும் பெற்றோர்கள் கேட்டிருக்கிற பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கும் எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வைத்து இவ்வளவு ஒரு சிறப்பான வாய்ப்பை கொடுத்த கல்வி நாற்பதற்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புமா, ரொம்ப அற்புதமா நான்கு.